ஹா நில்லுங்க, வெள்ளாடு ஒன்று சார் நில்லு. ஹா வா வா, ஓடியா ஓடி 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 ஓடியா ஓடியா, ஒத்து சேர்ந்து ஒன்று வா வா, தனித்தனியாக போகுங்க. ஏறு ஏறா ரொம்ப கண்ணுமை ஏறு, எப்போ உங்களுக்கு நேரம் ஏ ஏறு ஏறு கூட்டத்தை அப்புறம் விட்டேன்னா அப்புறம் எங்கிட்ட இருந்து கண்டுபிடிக்க மாட்டேன். ஓடியா பொழுது எங்கிட்ட இருந்து வந்துடுற, ஓடு ஓடு. எங்கே பார்த்தாலும் இந்த ஏற்கனவே விட மாட்டேன்றாங்க. போட வெட்டு நேராக கூட்டு போடு. இங்கிட்ட எங்கிட்ட பார்த்து இருந்துச்சே, இந்த தான் நினைக்கிறேன். அப்படியே ரைட்டில் இண்டிக்கிட்ட போடு, இறங்க இறங்க. ஆ கரெக்டாக இறங்கிட்டா. சிச்சிக்கா கரெக்டாக அந்த மாவை வச்சிருக்கா, பரவாயில்ல. இறங்கு இறங்கு இறங்கு. ஏகப்பட்ட ஆடு மாடு இருக்குது. ஹா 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 ஹா, ஓடியா ஓடியா ஓடி ஓடி, ஹா ஹா ஹா, ஓடி ஓடி ஓடி, இந்தா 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 இந்தா, வா வா வா. ஹா வரும் விட்டா பிடிச்சா ஒரே இப்படியா பிடிச்சி போகிறாங்க. நீங்கள் எங்கிட்ட தாண்டி வாங்கடி, ஓடி ஓடி, இந்தா இந்தா இந்தா. முத்தலை எங்கே இருக்கா? கடைசியில் வர முத்தலை இறங்கடி, ஊறி ஓடு ஓடு ஓடு. ஹா இப்போ தான் ஓட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் ஓடுறாடு ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு டைனோசரும் பனை மரத்தையும் பாருங்கள். என்ன ஒரு இடத்துல போய் நிப்பாட்டி வைக்கணும் பசங்களை. இங்கிட்ட ஒரு குரூப்பு வெள்ளாடு மேய்ஞ்சிக்கு இருக்குது, அங்கிட்ட ஒரு குரூப்பு மேய்ஞ்சிக்கு இருக்குது. செம்பரி ஆடெல்லாம் அங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம போகிற அளவுக்கு போய் சுற்றிட்டு இன்றைக்கி ஒரு ரவுண்டு போட்டால் தான் பசங்க அதுக்கப்புறம் தான் கம்மா மேய்ச்சலுக்கு நிற்பாங்க. வாடா வாடா செம்மரம் வா புளிய மரம். எனக்கு தெரிஞ்சு கருத்தவனை ஒருத்தன் கத்திக்கிருக்கா பையன். அவங்க அம்மா எங்கிட்ட விட்டுட்டான். கருத்தவனா எப்படியோ ஒரு வழியாக அவங்க அம்மா கண்டுபிடிச்சி போலப்பா. கத்தியே குமிச்சா ஊருக்குள்ளேருந்து தென்னாப்பட்டு ஓடுறதாட்டில் இருக்கு. நீ தண்ணி அவனு காலத்தண்ணி சரியாக குடிக்கல. நீ வாங்கடி தண்ணி இப்போ 2 மணிக்கு தான் இன்றைக்கி காலை தண்ணி குடிப்பீங்க. கைப்பாலே உனக்காக தான் ரெண்டுக்கு இருக்கேன், வாங்க ஓடியா. ரெட்டை சொல்லி உமச்ச ரசிகர் மன்றம் இப்படியே திருசா மாயக்கா மைக் செட்டு ஓடியா நேராக போயிடு. அப்படியே அங்கிட்டு சுற்று போவோம். வா ஓடியா டைனோசரே, எல்லாம் நெத்து அப்பயே முடிச்சு. அப்போ ஒரு நெத்து கிடந்துச்சு. ஓடியா வாங்க. அவன் எத்தனை மரம் தாண்டி போயிட்டான். ஏ ஆத்த ஸ்கைப்பால் ஒன்று விட்டு போயிட்டாளா? ரொம்பிட்டா நீ தேடிக்கிட்டே இரு. அவன் இங்கே வந்தாலே சிக்க மாட்டான், எங்கிட்ட இருக்கானே கண்டுபிடிக்க மாட்டேன். நீ வா தேடிக்கிட்டே இருப்ப. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மேட்டுக்காட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே நமக்கு சரியான வேப்பங்குலை கிடச்சிருக்குங்க. இந்த இடத்துல லைட்டாக மரம் சாஞ்சிருக்கோல, அதில் நல்லா முத்துன கொலை இருக்குது. பசங்களுக்கு வெறும் பக்கத்தில் டிவார்மிங் பண்ண மாதிரி ஃப்ரீயாக கொஞ்ச நேரம் சாப்பிட விட்டு அப்படியே நம்ம இன்றைக்கி ரவுண்டு சுத்த போகிறோம். பாருங்க, அப்படியே முத்துன கொலைங்க. அப்படியே ஒரு ரவுண்டு திண்டாலே போதுங்க வெறும் பக்கத்தில். இந்த மாதிரி கொலையெல்லாம் கிடைக்கிற கஷ்டம். வேப்பங்குலை இதெல்லாம் நம்ம ஆடுகளுக்கு ரொம்ப ரொம்ப தங்கம். அதெல்லாம் அவங்களும் இருந்தால் ஒன்று ஒன்றா அந்த நாட்டுக்களை திங்க விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு ரவுண்டு சுத்த விடணும். பரவாயில்லையே, இவ்வளவு கோரப்புள்ள வளர்த்துருக்கு மிஸ்டர் கச்சா. அப்புறம் மெய்வ வாங்க வேப்பங்களை கடிப்போம். பழைய இடத்துக்கு கொம்பை கரெக்டாக இழுத்து போகிறாங்க. எங்கள் பழைய கொக்கரோலி கொலையாக மேஞ்சம்பர் அந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. போயிட்டு அதெல்லாம் நல்லா புல் தழுத்துருக்குங்க. எங்கன்னா போய் நிற்பாங்களா நிற்கட்டும், அது வரைக்கும் நிறையா நடக்க விடுவோம். அதுக்கப்புறம் போய் முட்டை விட்டு திரும்ப வைக்கணும். ஒரு ஓட்டத்தை போகிற டைனோஸு. ஏ யாத்தே டைனோசர் மகனே, உனக்கு முத முதலாக மேட்டுக்காடு பக்கம் யாத்தே இங்கே நெத்தெல்லாம் கிடையாதுடி. ஓடி உங்கள் அம்மா விட்டுறாத வா ஓடிய முத்தலுக்கு. இங்கே விதவிதமான வித்தியாசமான குளக்கொம்பெல்லாம் நிறையா இருக்குங்க. ஒரு 10 வகையான நல்ல செடிகள் இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன புழு வகையெல்லாம் இருக்கும். ஏகப்பட்டது இருக்குங்க. பரவாயில்ல, எங்கிட்ட முளைச்சி இருந்த வரைக்கும் சும்மா நம்ம ரவுண்ட் அடிக்க விட்டாலே அவ வெள்ளாடு அன்றைக்கி மேப்பறக்கலையும் பிறக்குன்னா நல்லா போகிற வழியிலே அரை நிறைஞ்சிருங்க. கரெக்டாக வந்து நின்ட்டாங்க. எப்படி ஒரு காலத்தில் நல்லா பூ பூ தெரிஞ்சு இப்போ லைட்டாக பசப்பிடிச்சு இப்போ தழுந்துருக்கு. இன்னும் ஒரு மழை வந்துச்சுன்னா அப்படியே இந்த அருங்க மின்னி கொலை தாங்க மின்னி கொலை.
எப்படி இருக்கு வருங்க, இந்த மாதிரி கொடி கொடியாக வருங்க. நல்லா சத்தான கொலை. இதுதான் நண்டுக்கால் புல்லுவாங்க. இது கொடுக்கு கொடுக்கு தூக்கி இருக்கு, நல்லா தும்பாங்க. ஏகப்பட்ட கொலை இருக்குங்க. நல்லா பசங்க இதிலே நின்றாலே போதும். ஏ நண்டு பேத்தியே, ஏ ஆத்த எங்கே விட்ட அம்மாவா? ஏன் ஆத்த கிரேசியை விட்டு விட்டியா? உனக்கு மொத்த முதல்ல தாண்டி மேட்டுக்காடு ட்ரைனிங் எடுத்துருப்பேன். நல்லா குழக்கம்பா இருக்கு. எங்கே அவனை எங்கே அவன் தம்பியை காணா? அவன் எங்கிட்டு போயிட்டான் பயம் இல்லை. ஏ கிரேஷே, ஏ வட்டச்சேல வந்து போய் வரைக்கும் குதிரை ஸ்கைபால் என்ன இங்கே சுற்று பையனை போய் அதுக்குள்ளே மரத்தில் போய் நிற்கிறேன். வாகை மரத்தில் போய் சீட்டை பிடிக்க நாக்கிறாங்களா? இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் சுற்றுங்க போதும். என்கிட்ட பாதி இவ்வளோ வளர்க்க புல் இருக்குன்னு அதை நான் நினச்சேன். முட்டு புல் இருக்கே. திரும்ப திரும்ப வாடா நண்டு பேரா, உன்னை தாண்டா எதிர்பார்த்துக்கிட்டேன். தனியாக என் பாடு யாரையும் வைக்கிறாங்க. நமக்கு தேவை புல்லு கிடச்சா போதும். அந்த அளவுக்கு லெவலுக்கு வந்துட்டான். பரவாயில்ல, என்கிட்ட நல்லா மேய்ஞ்சி பழகிட்டான். முத்தழகு இதுக்கு முன்னாடி வந்துருப்பா. கூட்டத்தோட கூட போயிரு. ஓடி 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 ஓடி. என்னாச்சு நம்ம பைபிள் நீ கன்னிக்குட்டி மகளையும் கூட்டு வந்துட்டேன். கருத்த உடத்த என்கிட்ட அவங்க அம்மா விட்டுரு, அவள் கத்திக்கிட்டே திரி. ஓடி ஓடு ஒன்றும் சரி ஓ அருவாச்சி. இங்கே ஒரு கிணறு இருக்கு ஓலப்பா. நானே இத்தனை பார்க்கல, இப்போதான் பார்க்குறேன். ஆகா ஆழம் போய்கிட்டே இருக்காங்க. ஆத்தடி ஆத்தம் எவ்வளோ தூரம். நல்லா தண்ணியெல்லாம் கிடக்கு, படிக்கட்டு இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாம் இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. ஆத்தடி யாரும் கிட்ட வராங்க. வேப்பங்களுக்கு ஆசைப்பட்டு கிட்ட வரக்கூடாது, தள்ளி போங்க கரடி. வேப்பங்களை அங்கே இருந்துச்சு அதை போய் தின்றுருக்கலாம். இங்கே வந்து யார் தொட்டுறாங்க? கிணத்துக்கிட்ட வரக்கூடாது. கிரேசியை சரி அது லீசா தள்ளி போடி, நீசா குட்டி தள்ளி போ. எவ்வளோ இதாக இருக்குது. போஸ்ட்டு மரமே சாஞ்சு வச்சுங்க. டப்புன்னு வயரோடு அந்த விழுந்திருக்கும் போல். காற்றுக்கா மண் சரிஞ்சு வச்சான்னு தெரில. யாருக்கிட்ட போகுது வேறு சொல்லிக்கிறீங்க. வெள்ள மாட்டேன் டூ அங்கே நிற்காதன்ற பாரா. எப்படி நிற்கிறான் பாருங்க. எங்கேனாலும் கிணத்தட்டி பார்க்குறவங்க நான் மொதல் ஆளாக இருக்கீங்க. அதுக்கிட்ட கிணறுக்கிட்டே வரக்கூடாது. நமக்கு பின்னாடி அங்கிட்டு செம்பரி ஆடுக்காரன் கடை போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. வெளியூர்லேருந்து வந்து கடை போட்டிருப்பாங்க அதிகமாக. அப்படியே எங்கிட்டே மேய்ச்சல் சுற்றுவாங்க. முரட்டு மோனிக்கா ஓடி கடுத்தவனா கூடவே போ, அப்புறம் விட்டு கத்திக்கிட்டே இருப்ப. இங்கிட்டு போகிறது அங்கிட்டு ஆனா இங்கிட்டு காணாண்டுக்கு இருப்ப. ஓ அங்கிட்டு இருந்து என்ன தெரிஞ்சு நம்ம கடைசியில் வந்தப்போ இதெல்லாம் நல்லா துத்தி செடியாக இருந்துச்சு. இப்போ குறவால கொஞ்சம் பசப்பாடிச்சிருக்குங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தெரியுது இங்கேருந்து பார்த்தாலே. நம்ம போனோம்ட்டா எங்கே போனோம்ட்டா அந்த ஊர்னி வரைக்கும் போனோம். இந்த போட்டிருக்காங்களா கடை போட்டிருக்காங்களா? ராம்நாட்டிலேருந்து அதிகமாக வந்திருப்பாங்க. இந்த வட்டம் வெவ்வேறான ஆடுகள்லாம் டெய்லி கரெக்டாக சித்திரை மாதம் நிறையா ஆடுகளை பார்க்கலாம். கடைசியாக வந்தப்போ நல்லா அப்படியே இந்த இடத்துல அப்படியே அந்த தட்டைக்கிட்ட துவரெல்லாம் லைட்டாக ஓடிக்காமல் இருந்துச்சு. கிடமாடு மேய்ஞ்சிக்கிருச்சு பாருங்க. ஒன்று விடாமல் எல்லாம் சமமாக்கிட்டு போயிடுச்சா. ஒரு குச்சி அந்த சோகையெல்லாம் இல்லைங்க, மொத்தமாக திண்டு விட்டு போயிடுச்சு. அப்படி இருக்குன்னு கடமாடுனா. ஏன்னா அப்போல்லாம் ரொம்ப பஞ்சம் அந்த டயத்தில், எது சிக்குனாலும் கடிச்சிக்கிருந்துச்சு. நம்ம வரும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. இப்போலாம் ஒன்றும் இல்லை. பசங்களுக்கு காலை தண்ணி தாங்க விடலை. என்ன செய்ய போகிறோன்னு தெரில. தண்ணி வசதி அந்த ஊர்னிலையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்ன செய்ய போகிறோம்? இல்லாட்டி பக்கத்தூர் கம்மாய்க்கு போகணும். இப்போ மதியம் 2 மணிக்கு பற்றி போனால் ஊருக்குள்ளே இப்போது ரோட்டில் இருக்கிற பானை குடத்தெல்லாம் பறக்க விட்டு போவாங்க தாகத்தில். ஏன்னா நம்ம மதியம் வீட்டுக்கு தண்ணி தான் போய் விடணும். பைலட் பாப்பி பாப்பி நல்லா டேங்கை ஃபுல் பண்ணிக்க. விதவிதமான கொலையெல்லாம் கிடச்சிருக்குங்க. வித்தியாசமான கொலை நல்லா முடிஞ்ச அளவுக்கு இது தேடிக்கலாம். கிளம்பிட்டாங்க. அவங்களாம் பிடிச்சிட்டாங்க. நேராக போய் அந்த டவர் வரைக்கும் முட்டணும். அங்கே நாங்கள் செம்பரி ஆடு மேயுது. அப்போ பிளான் அங்கிட்டு மாற்ற வேண்டியதான். இந்த இடத்துல மறுபடியும் திருப்பி உழுவாங்க. சித்திரை மாதத்துக்காக மழை வீட்டுக்காக உழுவு விட்டு திருப்பி அப்படியே புல் முளைக்குங்க. அந்த ஒரு ரவுண்டு நல்லா விட்டால் அப்பயும் நல்லா புல் நல்லா சூப்பராக தழுக்கும், உழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அப்போ தான் மழை தண்ணி நல்லா மண் குடிக்கிட்டோம்ன்றக்காக எல்லாம் மணல் ஒரு உழவு போட்டுருவாங்க. இனிமேல் எல்லாம் பாரு ஸ்டார்ட் ஆயிரும். மழை பெஞ்சுக்கு அதுக்கும் நல்லா அந்த துவரை திருப்பி தழுத்துருக்கு உலங்க. பரவாயில்ல, இது ரொம்ப அதிகமாக தின்ன மாட்டாங்க, திண்டா லைட்டாக தான் திம்பாங்க. துவை காணும் நல்லா சரியாக இருக்கும். இந்தா திரா வெள்ள மாட்டேன் இங்கே வர ஒயிட்டே இங்கே வர்றா இந்திரா தின்றா துவரடா. இதெல்லாம் கிடைக்க கஷ்டம். இந்த ஏரியா ஃபுல்லாக துவரை நல்லா இருந்துச்சு. நம்ம அறுக்காத முன்னாடி வந்தது இந்த இடம் ஃபுல்லாக நல்லா அறுத்து திருப்பி தழுந்துருச்சு வேறு. இந்த வந்துருச்சுங்க ஒரு நீ யாரு உசுரை கொடுத்து ஓடுறாங்க. நாட்டுக்கருவில் மரம் பார்த்துட்டாங்க, நெத்துக்கு நினைக்க போகிறாங்க. தண்ணியும் இல்லை நெத்துங்க இல்லை. நல்லா போய் ஒரு ரவுண்டு நல்லா உள்ள சுற்றுங்க, இல்லாட்டி நல்லா இல்லை கூட நில்லுங்க. நெத்தை மட்டும் தின்னுங்க, தண்ணியை குடிச்சிடாங்க. தண்ணி மோசமாக கலங்கி இருக்குங்க. தண்ணியை மட்டும் குடிச்சிடாங்க. பன்னி முளைப்பிருக்கு, தண்ணியை குடிக்க எவனும் கிட்ட கூட போகல. அவங்களே தண்ணி தாகத்துக்கு போகாத. ஹை திரும்ப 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 திரும்பிக்க. அங்கிட்ட யாரு கூட நெத்து கிடக்கு போல. நெத்தை வேண்டாம் தின்னுக்க, நெத்து நல்லா கிடக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஒன்று இருக்குது திண்டிக்க. உள்ளே பாருங்க எவ்வளோ பெரிய பாம்பு செத்து கிடக்குண்டு. இந்த கிடக்கா செத்து கிடக்கா இல்லை எது வந்து தூக்கி வந்து போட்டு சாப்பிட்டா இந்த கிடக்குங்க. எவ்வளோ பெரிய பாம்பு, என்ன பாம்பு இல்லை சாரப்பாம்பு மாதிரி தெரியுதுங்க, செத்து கிடக்கு. நல்ல போல எப்படியோ முன்னாடி வந்து பார்த்துட்டீங்க. என்னடா கிடக்குன்னு பார்க்க நல்ல பெரிய சாரப்பாம்பு கிடக்கு. எப்படியோ வந்து ஆறு அடித்து தூக்கி போட்டாங்களா இல்லை குருவி இருவி எங்கே வந்து தூக்கி வந்து இதில் வந்து போட்டு சந்தையில் எனக்கு தெரிஞ்சு குருவி தான் போட்டிருக்கும். தண்ணிக்குள்ளே கிடக்குங்க, தண்ணியை குடிக்க வைக்கக்கூடாது. ஆஹா, யாரும் தண்ணி குடிக்க வேணாம். டைனோஸே ஒரே இதாக கொஞ்சம் தாக்கு பிடிங்க. இன்றைக்கி ஒரு 2 மணி நேரம் தாக்கு பிடிச்சா தான் லாய்க்கு. கோகோ எல்லாம் வர தண்ணியை தண்ணியாக பார்த்துக்கிட்டு வேணாம், தண்ணி வேணாம், ரொம்ப பாய்சன் மாதிரி தெரியுது. அப்படியே போல கரடி வேணாம், அந்த கரடி நல்லா தின்னுங்கடா. இதைவாது எனக்கு கொய் கை கட்டுற கொப்பா தின்னுட்டு 2-3 தான் ஆசைக்காக தின்னு பச்சையாக தின்னுட்டு பதிவலிக்க தண்ணி அவங்க கிட்ட போகல. ஏன்னா ரொம்ப அந்த வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி, செத்த பாம்பு வாடை. நம்ம என்ன இருக்கு அங்கிட்டே ரவுண்டு சுற்ற விடுவோம். அவங்களே திரும்பிட்டாங்க. ஏன்னா தண்ணி இங்கே கிடையாது, வேறு வழி இல்லை, இன்னைக்கு இங்கிட்ட தான் சுற்றணும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பக்கம் அதிகமாக கோழி பண்ணை பக்கத்தில் இருக்கனால கோழி கழிவுல ஏகப்பட்ட இடத்துல கொட்டுவாங்க. நல்லா உரங்க. நான் சில இது செம்பரி ஆடு கடாமத்துவாங்க, சில இதில் கோழி தீவனம் அந்த கழிவு தாங்க இங்கே ஏகப்பட்ட இடத்துல போன மட்டும் ரொம்ப கிடந்துச்சு. இனிமேல் பாருங்க இதெல்லாம் உரத்துக்கு போட்டுருவாங்க. அடுத்து 3 மாதம் சும்மாவே கிடக்கும். அதனால தாங்க நல்லா ஈல்டு கிடைக்கும், மக்காச்சோளம் ஈல்டு அதிகமாக கிடைக்கிது இந்த பக்கம். அதை தவிர வேறு எதுவும் போட மாட்டாங்க. முதல்ல அந்த வயப்பயிறு, பாசி பயிர், இந்த அப்புறம் அந்த பயிர், இந்த மொச்சை பயிருன்னுவாங்க, ஏகப்பட்டது இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போல்லாம் தண்ணி இல்லாதனால ஒரே தான் மக்காச்சோளம், ஒரே வெள்ளாமல் ஒரே தடவை பண்ணிட்டு அப்படியே 6 மாதம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த வேப்ப மரத்தை சுற்றி வெட்டியிருப்பாங்களோ 2-3 காஞ்ச வேப்பங்குலை கிடக்கு. போய் அந்த இடத்துல பசங்களை வேப்ப மரம் நல்லா கொஞ்ச நேரம் நிற்க விட்டு அதை கடிக்கிறாங்களேன்னு தெரியல, மொதல் ஒன்று சேர்க்கணும். உங்க அந்த வேப்ப மரத்தை நல்லா இல்லாத கொஞ்ச நேரம் நில்லுங்க, நல்லா காஞ்ச கொலையாவது கடிங்க நல்லா. ஏற்கனவே தண்ணி தாக எடுக்குது, சத்தியமாக அதை கடிக்கவே மாட்டாங்க. காஞ்ச கொலையை நல்லா பச்சை கொலையாக வெட்டி போட்டிருக்காங்க. சார் எந்த ஆடு மாடு வரத்தில்லை, ஒரு ஆடு கூட தெரியல பாருங்க, அப்படியே கிடக்கு. நம்ம கிட்ட வராமல் போயிட்டோம். நம்மளுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா பறந்து வந்துருப்போம் அந்த பக்கம். இப்போ தான் அங்கே வெட்டியிருப்பாங்க, ஒரு 10-15 நாளுக்குள்ளே தான் ஆகுது. நம்ம பசங்க ஒட்ட திம்பாங்க, யாருமே விடலைங்க, அப்படியே கிடக்காங்க, வேஸ்ட்டாக போச்சு. நான் பழுனே எதில் நெத்து இல்லையா? இங்கே நெத்தெல்லாம் மறந்துட்டு பழுனே.
ஏதாவது நிழலில் போய் நில்லு, ஆளுக்கு ஒரு நிழல் நிற்கிறாங்க அவரு. இன்றைக்கி நம்ம இடியும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல நம்ம ஏரியாவுக்கு. மழை வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் புல்லுக்கு பஞ்சமெல்லாம் போயிடும், ரொம்ப மிச்சமாக போகும். என்ன இங்கே பாருங்க கோரிக்கை வா காணாமா உங்கள் அம்மா வா. உங்கள் அம்மா யாத்தே எங்கள் அம்மா காணாம வேற பார்த்தீங்களா? இங்கே தானே இருந்தா, அதுக்குள்ளே காணாமல் போயிட்டாளே. எடுபட்டு சிரிக்க எங்கே போனாலும் ஏதாவது வெள்ளை குட்டி இருந்தால் பின்னாடி போய்கிட்டாங்க இருக்கா. அவள் எங்கிட்ட இருக்குன்னு தெரியல. இங்கிட்டு இப்போ ஸ்கைபால் பார்க்க தெரிவிக்கா. எங்கள் அம்மா பார்த்தீங்களா? என் காணமே. உங்கள் அம்மா காணாமா? ஏ யாத்தே நீ ஓ ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே திரி. ஏ சப்பானே இங்கே டோக்கியோ காணோம். சப்பானே நீ மட்டும் தான் இருக்க, அவ்வளோ காணா. வாடா குதிரை பாண்டியா, உன் மச்சான் நாங்கடா வெள்ள மாட்டை டூவை, நீ மட்டும் தான் இருக்க. பெண் குயின் நீ எங்கே போகிற? கன்னிக்குட்டி மகளே போன பார்த்தாலே ஓடி போயிடுவா பயவுள்ள. நிறைய கூட சேர்ந்துக்கிட்டு நீ ஏன் நிறைய மேய விடாமல் பண்ணிக்கிருக்க. நீ ஏன் எங்கே போன முத்தலைக்கு உனத்தை தேடிக்கிருக்க வந்து நல்லா சரியான சீட்டை பிடிச்சி நின்றுக்கிட்டே. என்ன கூட்டத்தோடு வந்துட்டா. நான் கூட வரமாட்டேன்னு நினச்சேன், என்கிட்ட வந்துட்டா. கூட்டத்தோட ஓடியாந்துரு, வந்தால் தான் கூட்டத்தில் கொஞ்சமாவது பொழைச்சிக்கிருப்ப. ஏ ஸ்கைபால் மகளே வாரு, இங்கிட்ட இருந்து பார்க்கலாம்டா. அவங்ககிட்ட இங்கிட்டு ஓடி போடுறான். ஸ்கைபாலு உன்னை காணாம்டு உன் மக இருக்கிற ஆடெல்லாம் சுற்றி பார்த்து கத்திக்கிருக்கா. நீ இங்கே எருக்கல பிரியாணி சாப்பிட்டுக்கிறியா? கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவள் பசி தீர்ற வரைக்கும் கண்டுக்கிற மாட்டான், அது வரைக்கும் கூப்பிடவே மாட்டான். என்ன ஸ்கைபாலே டோக்கியோ? ஏ டோக்கியோ பொம்மை, சின்ன பொம்மை, உன்னை தாண்டி தேடிக்கிருந்தேன். எங்கே இருந்த? எங்கே விட்டுட்டு யாத்தே ஏ வந்துட்டாண்டா, போன் எடுத்துக்கொண்டாடா யாத்தே, நீ விட மாட்டே பாரு யாத்தே, ஒன்றும் செய்ய மாட்டேன். நீ வாடி கூட்டத்தோடய வாடி. எங்கடி உங்கள் அக்கா விட்டுட்ட? ஆஹா, அங்கேருந்து பார்க்கலையே அந்த வேப்ப மரம் எவ்வளோ அழகாக தெரியுது. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. என்ன ஒரு அழகாக அப்படியே பூத்து கொழுங்குது வேப்ப மரம். நிழலே கொஞ்ச நேரம் நல்லா நில்லுங்க, சூப்பர் நிழல். போய் சீட்டை பொடி சீட்டை பொடி வந்து பழுன்னு முதல்ல வந்து சீட்டை பிடிச்சா அவர் பழுனே பழுன் பாய்சே பாரு வந்து முதல் பிடிச்ச முத்தழகு அடியே முத்தழகு. ஒரு வெயிலுக்கு சரியான நிழல் கிடைக்கிறது கஷ்டம், அதுவும் வேப்ப மரம் நிழல். நல்லா ரெஸ்ட் எடுங்க பசங்களா. நல்லா ஒரு மணி நேரம் தூங்க போட்டுருவோம். இந்த கேப்பில் தான் நானும் லஞ்சம் முடிச்சிடணுங்க. பேட்டு யாத்தே முட்டிடாரா கும்பா பேட்மேனா இவர் அவன் இப்போ தான்டாவோ ஆத்தி அவங்ககிட்ட போகாதா முட்டி போடுவான்டா. இதுக்கு முன்னாடி கடைசியில் நம்ம வந்தப்போ கொஞ்சம் வேப்ப மரத்து நிழல்ல கொஞ்சோண்டு தான் வேப்ப கொலையை தழுத்துக்கு இருந்துச்சு. அப்போ தான். இப்போ நிழலுக்கு பஞ்சமே இல்லை, அந்த அளவுக்கு வந்துச்சு. நானும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. ரெஸ்ட் கேப்பில் இந்த கேப்பில் தான் ரொம்ப ரெஸ்ட் எடுக்க முடியுங்க. மேட்டுக்காடு வந்து நல்லா ரெஸ்ட் கிடைக்கும். நம்ம கம்பாயில் நோ ரெஸ்ட்டு. ரெண்டு பாத்தியா செம்பரியாடு கூட்டத்தில் ஒரு எவ்வளோ பெரிய காளை மாடு போகுதுங்க. 2-3 மாடு கிட்ட வச்சுருங்க. ஒரு மாடு இருந்தால் பின்னாடி ஒரு 2 மாடு வருதா கூட. இப்படியே செம்பரியாடில் அடிக்கடி கூட அப்படி தான் 2 காளை மாடு இல்லாட்டி ஏதாவது ஒரு பசு மாடு சேர்த்து வளர்ப்பாங்க அதிகமாக பாலுக்காக. முடியா கண்ணுமையே நம்மளை நோக்கி தான் செம்பரியாடு இங்கிட்டு தான் வருது. வாங்க தனியாக போயிடுவாங்க. ஒரு பெரிய கிடா ஒன்று இருக்குங்க, நல்லா ஆட்டுக்காக வச்சுருப்பாங்க போல். வாங்க நம்ம போயிடும். முடியா வாங்கடே, மாடு ஆடு எல்லாம் இங்கிட்டு தாண்டா வருது. நேராக நம்மளை நோக்கி அந்த நிழலுக்கு வருதுங்க. நேராக வந்துக்கு இருக்குது. தான் வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. வாங்க ஓடியா ஓடியா, நம்மளும் அப்படியே வீட்டுக்கு போய் தனியாக குடிப்போம். இவங்க ராம்நாட்டுக்காரங்க போலங்க. இவங்ககிட்ட வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க. இதே அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் போல் மதுரை ஏரியாவில். இப்போ தான் தண்ணி இல்லாமல் அந்த ஊர்னி போய் விட்டுருக்காங்க. அங்கே பாம்பு செத்ததுனால அவங்களும் திரும்பி வந்துட்டாங்க.
இப்போ வேறு வழி நம்ம இங்கிட்ட ஒரு கம்மா இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த கம்மாயில் விடணும். இல்லாட்டினா இங்கிட்ட ஒரு சின்ன பாறைனாக்கா ஒரு மலை இருக்குது, அங்கிட்டு போய் விடலாம். அதுவும் தண்ணி எப்பயுமே வருஷ கணக்கில் கிடக்கும். அந்த பக்கம் தான் பற்றி போகிறாங்க. தண்ணிக்கு தான் சிரமப்பட்டு தான் ரொம்ப எல்லோரும் அங்கிட்டு ஒரு செம்பரி ஆடு மேயுது. எல்லாத்துக்கும் தண்ணிக்கு தாங்க பிரச்சனைங்க. தண்ணிக்கு செம்பரி ஆடுக்கு ரொம்ப மதிய தண்ணி வந்தால் தான் ஆடு கொஞ்சமாக நிற்கும். அந்த மாதிரி நிற்காம ரவுண்ட் அடிச்சு போய்கிட்டே இருக்குது. வெள்ளாடை கூட ஃபாஸ்ட்டாக ஓடுது. வெயில் இப்போ தாங்க சரியாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. 2 மணி வெயில் பிச்சு எடுக்குது. இவங்க என்னடாண்டா ஒரே இதாக நல்லா மேய்கிறாங்க. நானும் பற்றி பற்றி பார்க்குறேன், வர மாட்டேன்றாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக மேய்கிறாங்களே. வாங்கடே தண்ணியை குடிச்சிட்டு நம்ம தோட்டத்துக்கு போவோம். நடைய கட்டு நடைய கட்டு. கரெக்டாக இங்கேருந்து வீட்டுக்கு போகவே கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆயிரும். இவங்களை போய் வீட்டில் சேர்க்குறவங்குள்ளியும் இன்றைக்கி எத்தனை ரோட்டில் இருக்க சட்டி பானையெல்லாம் பறக்க போகுதுன்னு தெரியலங்க. நான் பண்ண மரம் நம்ம கம்மா குள்ளண்டா எப்போ பார்த்தாலும் மரம் ஏறி திரிவீங்க. இப்போ என்னடா மரம் எக்கு போட முடியல, பையில தலையை குனிஞ்சு மேய்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஒரு நாள் அப்படி தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இங்கிட்டு ஒரு நாள் அங்கிட்டு ஒரு நாள் போனால் தான் உங்களுக்கு வரும் நிறைய. வா ஓடியா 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 வா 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 ஓடியா ஓடி ரெண்டு பேரும் பேத்திங்களா ஓடியா விட்டுட்டு போகிறேன். ஓடி ஓடி ஓடு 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 ஓடு. இப்படி அத்தை பூச்சாடி வரையா கருத்தவனா கருத்தி பொறுத்து ஓடு ஓடு வா எட்ட சொல்லி நம்ம ஓடி கூட்டத்தோட கூட சேருங்க. ஓடு ஓடு பூச்சே பூச்சி பேச்சு காக்கா பூச்சை. உனக்கு காலையிலேருந்து வந்து பார்க்கல, ரொம்ப பிஸியாக இருக்கா. போவார். இந்த விட்டா பச்சையாக இருக்குமா அதை விட்டா பச்சையாக இருக்குமான்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. எங்கே ஓடினாலும் ஒன்றும் கிடையாது. எங்கே இருக்கா நம்ம கன்னிக்குட்டி மக? கிட்ட நான் இருந்தான் தான் இருக்காங்க. இவங்க ஒரு குரூப் சேர்ந்துருக்காங்க. இருக்காங்க. வா கருத்து கத்திக்கிட்டே இருக்கா கருத்து. ஓடு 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 முத்தலகே ஏறு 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 நடந்துக்கிட்டே இருங்க. நின்றுக்கிட்டே இருந்தா பொழுது போய்கிட்டே இருக்கும். மேலே ஏறு. யார் ரெட்டையா? ஏ ரெட்டை என்ன பண்ணிக்கிருக்க? எவ்வளோ ஹைட்டில் வேப்ப மரம் நிற்கிது. ஏற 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 ஏறடா ஏற ஏற. அதான் கொம்பா மோப்பம் முடிக்கிற நேரமெல்லாம் ஓடி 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 வா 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 கிளம்பி போய்கிட்டே இரு. நேற்றை விட இன்றைக்கி ரொம்ப வெயில் அடிக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை இந்த பக்கம் அதிகமாக தீ எரிஞ்சதுனால ஹீட்டு தாங்க முடியாது தெரியலங்க. செம்ம வெயில். நம்ம கம்மாக்குள்ளே அவங்க அங்கங்கே நிழல்ல நின்றுக்கிறோமா தெரியாது. இங்கிட்டு நல்லா வெயில் அடிக்குதுங்க. என்ன நல்லா மேட்சாக கிடக்கு. கொஞ்சம் தூரம் நமக்கு அலையணும், நம்ம கொஞ்சம் அலைச்சல் அதுதான் நம்ம இருக்கையில் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆடு ரொம்ப அலையணும், தண்ணிக்கு ரொம்ப பஞ்சம். நான் கொம்பா உனக்கு ஏற்கல வேணாமா? அந்த கடிக்கிற நெத்தி போட்டு தண்ணி தாகத்துக்கு நல்லா ஒரு இருக்கிற ஒரே இது இந்த ஏற்கலை தான். வாங்கடா ஏற்கலை நிறையா கிடக்குடா. ஓடியா வாங்க. நீ ஸ்குட்டி நீ கடிச்சு பழகிட்டா உனக்கு கற்று கொடுத்துட்டாங்களா? வா வா. இவங்க வா நெத்து பறக்கிருக்காங்க. இந்த டைனோசர் பண்ணுற வேலையெல்லாம் அப்படித்தான். வீட்டுக்கு போகிற நேரத்தில் ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணுறது. இவங்க நிற்க மாட்டேன்றாங்க, பறக்குது. கொம்பை தாங்க மொதல் ஆளாக இருக்கான். நண்டே சீட்டை பிடிச்சிட்டான். ஏ பைலட் பாபி உனக்காக என்ன வச்சிருக்கேன் பாரு, இங்கே பாரு. உனத்தான் தேடி பாபி இங்கே வர்றீ. அப்படி கடிச்சிரு. இவ கடிச்சிருவா. கடி கடி பார்க்கலாம். தள்ளிடுறேன். என்ன ஏத்தைய கிலோ ஓட்ட ஏ ஏத்தைய கடிக்க முடியலையா? கடிச்சிரு. நீ எப்படி ஆளு பைலட் பாபி எப்படி ஆறு? தலைவன் அவ்வளோதான் கடிச்சிட்டா. பல்லு வர நல்ல பல்லு முளைச்சிச்சு. தலை ஒரு பக்கம் சாயிட்டாடி. ஓ 30 டிகிரி சாயுதே அடி தள்ளிட்டா. அதாண்டி நீ அதாண்டி அடுத்து சின்ன வளர்ச்சி. சரி நண்பர்களே, இந்த காணொலி இதோட பாடிக்கிறேன். ஏன் வயிறு என்னாச்சுன்னு கேட்டிங்களா? இனிமேல் தான் போராட்டம் இருக்க. ஊருக்குள்ளே போய் இவங்களை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும். அதான் எனக்கு மிகப்பெரிய போராட்டம். முடிஞ்சால் அந்த வீடியோ எடுக்கிறேன். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காதுக்கா லைக்காக போட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களையும் சந்திக்க வரேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் பிளாக் டைமண்ட். வரட்டா பார்க்கலாமா? வா பாய். ஓடியா டைனோசரே. சரி அது வண்டு போகிற வரி குதிரை என்ன கடைசியில் போயிருக்கா? அமைதியாக போகிறாளே. நீங்கள் என்ன தெரியல, வரி குதிரை சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கா. முத்தலகே ஓடு. ஏ யாத்து ஏறு ஏறு, கூட்டத்தோட ஒன்று சேருங்க, தனித்தனியாக பிரிஞ்சிடாங்க. நேராக ஸ்கைப்பால் தான் கூப்பிட்டு போகிறோம்.